அதனால கர்த்தருக்குள்ளே ஒரு புதிய விசுவாச வாழ்க்கை துவக்கி இருக்கிற நீங்க வேதத்தை மாத்திரம் மறக்கவே கூடாது. தினம் வேதத்துக்கு முன்னால நிக்கணும். அந்த வேதத்தை நம்ம ஆழமாக தியானிக்கும் பொழுது அந்த வேதம் முதல்ல உங்களுக்கு தேவன் யார் என்பதை தெளிவாக வெளிப்படுத்தி காண்பிக்குது. அடுத்து நீங்க யாரு, நீங்க இப்போ எப்படி இருக்கிறீங்க என்பதை உங்களுக்கு தெள்ள தெளிவாக வெளிப்படுத்தி காமிக்கிறது. நீங்க பாருங்க, ஒரு மனிதன் காலையில எந்திரிச்ச உடனே முகம் பார்க்கிற கண்ணாடிக்கு முன்னால போய் நிற்பான். முதல்ல அவன் பார்க்கறது தன்னுடைய முகத்தை பார்க்கிறான். அந்த முகத்துல என்ன குறை இருக்கிறது, எதை நம்ம சீர் பண்ணணும், சரி பண்ணணும் அப்படின்னு பார்க்கிற மாதிரி இதை நீங்கள் ஒரு வழக்கமாய் வைத்துக் கொள்ளணும். உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை, இவைகள் எல்லாம் இன்னைக்கு நீங்க எப்படி இருக்கீங்க என்பதை அடையாளப்படுத்துவது, வெளிக்காட்டுவது, உங்களுக்கு உணர்த்துவிப்பது வேத வார்த்தைகள் தான்.